சதுரங்க விளையாட்டில் கொடிகட்டி பறந்த ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற கிராண்ட் மாஸ்டர் நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த Viswanathan Anand நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார். முதற்கண் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி நான்கு மாதத்தில் செஸ் ஒலிம்பியாட் சென்னையில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில். அதுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட் மந்த்தில் வந்து உலகக்கோப்பை நடக்க போகுது. இந்த மாதிரியான ஒரு பெரிய தொடர்கள் இந்தியாவில் அடுத்தடுத்து நடைபெறுவது அப்படின்றது எந்த அளவுக்கு நம்ம நம்மளை அடுத்தடுத்த இளம் தலைமுறை வீரர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எந்த அளவுக்கு நம்மளை என்கேஜாக வச்சிருக்கோம், உலக அரங்கில் நம்ம எந்த அளவுக்கு பிரதிபலிச்சுட்டு இருக்கோம்?
இன்னும் பேர் அதிகமாக அதிகம் அதிகமாக பேர் செஸ்ஸை விளையாடிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நாமளாவே அதோடையே போட்டிகள் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம், நடத்த போகிறோம். இந்த தமிழ்நாடு சென்னையில் நிறைய பெரிய போட்டிகள் நடத்தியாச்சு. இப்போ கோவாவில் ஒன்று நடக்கும். இந்த மாதிரி போன வருஷம் உலக ஜூனியர் போட்டி அகமதாபாத்தில் நடந்தது. இந்த மாதிரி அதிகமாக இந்தியாவில் போட்டிகள் நடக்கிறது ரொம்ப நல்லது தான். நம்ம இள இள பிளேயர்ஸுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கறது, கம்பீட் பண்ணுறதுக்கு, நார்ம்ஸ் வாங்கிறதுக்கு, இல்லைன்னா எதுக்காவது குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ அதனால மிச்ச ஸ்போர்ட்ஸ் செய்கிற மாதிரி நம்மளும் செஞ்சாகணும்.
அது எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் போய்கிட்டு இருக்கு அந்த world cup next month start பீரியட்லேயே start ஆகுது? ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு.
அது அநேகமாக எல்லாத்தையும் முடிச்சிருப்பாங்க. எல்லாரும் ஹோட்டல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் இப்போ கடைசி நிமிஷம் வேலை தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ அநேகமாக எல்லா வேலை செஞ்சாச்சுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா ஆல் ஓவர் இந்தியாவில் எயிட்டி நைன் கிராண்ட் மாஸ்டர்ஸ் நம்ம இதில் இருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன். அதில் உமன் உமன்லேருந்தும் ஓப்பன் கேட்டகரியில் வைசாலி சாம்பியன், இப்போ ஸ்விஸ் சாம்பியன், வேர்ல்டு சாம்பியன், உலகக்கோப்பை ரன்னர் அப் பிரக்யானந்தா அப்படின்னு சொல்லி உலக அரங்கில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட முக்கியமான ஒரு டைட்டில் எல்லாமே நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஸோ இது எதை உணர்த்துது? தமிழ்நாடு சர்வதேச அரங்கில் கேபிட்டல் அப்படின்றத இதன் மூலமா நம்ம நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா நீங்க?
கண்டிப்பாக த தமிழ்நாட்டில் அது முக்கியமாக எடுத்துக்கிறாங்க, அதில் பெருமையும் படுறாங்க. அந்த விதத்தில் தமிழ்நாடோட வளர்ச்சி செஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போது டாப் டாப் டென்னில் ரெண்டு பேர் விமெனில் ஆல்ரெடி ஓகே ஹம்பியும் வைஷாலி சேர்த்தா ப்ளஸ் திவ்யா மூணு கேண்டிடேட்ஸு. அதனால இந்த விதத்தில் நல்லா இருக்கு. ஆனால் எல்லா எல்லா ஸ்டேட்ஸும் வேறு வேறு ஸ்போர்ட்ஸில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ்நாடு இன்னும் அந்த லீடை மெயின்டைன் பண்ணுறது.
நிச்சயமா இப்போ பெரிய பெரிய தொடர்கள் மாதிரி ஸ்விஷ் அந்த மாதிரி தொடர், அதிக ரேட்டிங் எடுக்கக்கூடிய தொடர்கள் எல்லாமே வந்து யூரோப் கண்ட்ரீஸ்ல தான் நடக்குது. நம்ம ரொம்ப புவர் பீப்புள்ஸ்லாம் வந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வாங்குறதுக்கு வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நம்ம இப்போ இருக்கோம். நிறையா ரேட்டிங் டோர்னமெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் இல்லாதது. அதனால அந்த வெளிநாடு போகிறதுக்கு பயண செலவு இதெல்லாம் இல்லாமல் நிறைய இளம் வீரர்கள் வந்து இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அசோசியேஷன் சார்பா இல்லை ஃபிடே ஒரு வைஸ் பிரசிடென்ட் சார்பா இந்த கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம் உங்கள்கிட்ட இருந்து. ஸோ அவங்களுக்கு போகிறதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை ஏதாவது ஹெல்ப் இருக்குமா? ஏன்னா பிரக்ஞானந்தன் கூட ஸ்டார்டிங்கில் ஒரு ரேட்டிங் வர்றதுக்கு இந்த மாதிரி ஸ்பான்சர்ஷிப் கிடைக்காம ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனாங்க. ஸோ அந்த மாதிரி பிரக்ஞானந்தன் மாதிரி இன்னமும் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம டுவெண்ட்டி நைனுக்கு மேலே இருக்கோம். ஸோ அதில் ஏதாவது கவனம் செலுத்த முடியுமா?
முதல்ல இதெல்லாம் மாறியாச்சு, இதெல்லாம் பழைய நிகழ்ச்சி. ஏன்னா ரேட்டிங்க்கு யாருக்குமே வெளியூர் போகணும்னு அவசியம் இல்லை. ரேட்டிங் இங்கே இன்ஃபேக்ட் எல்லாரும் இப்போ இந்தியாவுக்கு வராங்க. அண்ட் தமிழ்நாட்டிலையும் மதுரை, சேலம் இங்கெல்லாம் போட்டிகள் நடத்துகிறாங்க. ரேட்டிங் எல்லாம் ஜெயிக்க முடியும். கிராண்ட் மாஸ்டர் பட்டத்துக்கு ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வேற ஊர்லேருந்து வரணும்னு ஒரு ரூல் இருக்கு. ஏன்னா எல்லாம் ஒரே நாட்டில் நடக்கக்கூடாதுன்னு அது மாற அவசியம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு பெரிய போட்டியை நடத்துறதுக்கு அந்த மூணு கிராண்ட் மாஸ்டர்ஸ் மேலே மிச்சம் எல்லாரும் இந்தியாலேயே இந்தியாவிலேருந்து வந்தவங்களாம் இருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் இது நிஜமாவே கொஞ்சம் பழைய நியூஸ். ஏன்னா இப்போ நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்து எல்லாரையும் நம்மளை கூப்பிடுறாங்க. நம்ம தானாக போய் தேடிட்டு இருக்க போகிறது இல்லை, எல்லா இடத்துலையும் இன்விடேஷன்ஸ் வருது. ப்ளஸ் நிறைய தமிழ்நாடு அரசு நிறைய உதவி கொடுக்குறது, இந்த ஸ்காலர்ஷிப் அந்த ஸ்காலர்ஷிப், அண்ட் சென்டர்லேயும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியும் நிறைய கிராண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அஃப்கோர்ஸ் மெதுவாக இது வரத்துண்டே வந்துட்டு இருக்கணும்.
நிச்சயமா Viswanathan Anand நம்ம நிறைய போட்டிகளில் பார்க்க முடியுமில்ல, ஏதோ ரேராக தான் நம்ம பார்க்க முடியுது கேமில், சர்வதேச அரங்கில். நெக்ஸ்ட்டு என்ன டோர்னமெண்ட்டில் விளையாடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்குது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் உங்கள் கேம்?
நான் அடுத்த மாதத்தில் அமெரிக்காவுக்கு போய் கேஸ்பரோட ஒரு லெஜெண்ட்ஸ் மேட்ச் ஆட போகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு நவம்பர் டிசம்பர் நவம்பரில் ஒரு போட்டி ஆடுவேன். ஜனவரியில் திருப்பியும் கொஞ்சம் விளையாடிட்டு இருப்பேன். ஸோ அண்ட் டிசம்பரில் குளோபல் செஸ் லீக் இந்தியாவில் நடக்க போகிறது, அது அதுலேயும் கலந்துக்க போகிறேன். ஸோ ஆக்சுவலாக இப்போ இந்த ரெண்டு மூணு மாதம் பிஸியாக இருக்குது, ரொம்ப பிஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சம் குறையும்.
நிச்சயமா. கடைசி கொஸ்டின் சார், உங்களை பார்த்து உங்கள் சிஷியன்கள் தமிழ்நாட்டில் நிறைய சாதிச்சுட்டு வர்றாங்க. எப்படி இருக்குது அந்த ஃபீல்? ஒரு குருவா, ஒரு சாம்பியனா அந்த ஃபீலை எப்படி கொண்டாடுறீங்க, எப்படி ரசிக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோ சந்தோஷமா இருக்கு. என்னோட அவங்கெல்லாம் கிராண்ட் மாஸ்டர் ஆன உடனே என்னை வந்து பார்த்தவங்கெல்லாம் இப்போ எப்படி வளர்ந்துருக்காங்க, எவ்வளோ நான் அதில் ஏதாவது எனக்கு செய்ய முடிஞ்சதுன்னா அதுவும் பெருமையாக இருந்திருக்கு.